மெகந்தி சர்க்கஸ், பென்குயின் உள்ளிட்ட படங்களில் நடித்து பிரபலமானவர்தான் madhampatty rangaraj. இவர் செலிபிரிட்டிகளின் இல்லங்களுக்கு கேட்டரிங் சர்வீஸ் செய்து கொடுத்தும் வருகிறார். இவர் சமையல் கலை நிபுணரும் கூட. தற்பொழுது cookwithcomali நிகழ்ச்சியில் நடுவராகவும் இருக்கிறார். இந்நிலையில்தான் கர்ப்பமாக இருப்பதாக கூறி மாதம்பட்டி ரங்கராஜுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்துள்ளார் joycrizildaa. இவர் யார் என்பது முழு விவரத்தை இப்பொழுது பார்க்கலாம். joycrizildaa திரை பிரபலங்களுக்கு ஆடை வடிவமைப்பாளராக இருக்கிறார். இவர் இதுவரை திரை உலகில் இருக்கும் பல உச்ச நடிகர்களுக்கு ஆடை வடிவமைப்பாளராக இருக்கிறார். joycrizildaa Sivakarthikeyan, Sneha உள்ளிட்ட பல பிரபலங்களுக்கு நெருக்கமான நண்பராக இருக்கிறார். அவர்களின் வீட்டு திருமண விழாவிற்கு கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளுக்கென பல நிகழ்வுகளுக்கு ஆடைகளை வடிவமைத்து கொடுத்துள்ளார் joycrizildaa. ஏற்கனவே திருமணமானவர் இவர். 2018ஆம் ஆண்டில் ponmagal vandhal திரைப்படத்தின் இயக்குனர் jjfredrick என்பவரை திருமணம் செய்தார். ஃபெட்ரிக் ஜாய் கிறிசில்டாவின் திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஆனால் இந்த திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. 2023ஆம் ஆண்டு இவர்கள் பிரிந்ததாக அறிவித்தனர். இந்நிலையில்தான் மாதம்பட்டி ரங்கராஜுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்துள்ளார் joycrizildaa.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.